வாகனத்துல இருந்து எல்லாரும் காய் காட்டினோம். கேக் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நாங்கள் இன்றைக்கு காலமாக தான் பிளான் பண்ணி போகிறோம். என்ன
ஓ, இந்த பையனை வேணா, இது வந்து சீக்கிரட்டான இடம். சார் எப்படி இருக்குண்டு?
நீங்கள் எல்லாரும் கட்டாயம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
வணக்கம் ராவுலே, நான் உங்கள் thavakaran. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா kilinochchi யில் முருகண்டிக்கிட்ட வந்துக்கிறேன்.
முருவாண்டியிலையோ?
முருகண்டியில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே மலேசியாவிலேருந்து வந்து நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட வாகனத்தில் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரீம் டிராவல்ஸ் அண்ணாண்ட வாகனத்தில் வந்தாங்க. இப்போ இன்றைக்கு ஒரு புதிய ஒரு பயணம் போகிறோம். திடீரென்று தான் பயணம் என்ன, அதுவும் பார்த்தீங்கன்னா நுவரெலியாவுக்கு திடீரென்று காலமே முடிவெடுத்து இப்போ நாங்கள் வெளிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம்.
ம் நுவரெலியாபுரம். எங்கள்கிட்ட ட்ரீம் ட்ராவல்ஸில் இப்போ கேடிஹெச் கைரூஃப் எல்லாம் நிற்கிது.
ம் ம் ம்
உங்களோட பயணத்தை நீங்கள் இலகுவாகவும் சௌகரியமாகவும் மேற்கொள்றதுக்கு நீங்கள் எங்களை கண்டெக்ட் பண்ணால் நாங்கள்
கண்டாக்ட் பண்ணுங்க. அண்ணாண்ட கண்டாக்ட் நம்பர் எல்லாமே தாரேன்.
ம்
நீங்கள் போய் ஏர்போர்ட்டுக்கு பிக்கப்பும் அதே மாதிரி ட்ராப் பண்ணுறதுக்கும் நீங்கள் இலவாக போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், குறைஞ்ச ரேட்டு இல்லைண்ணே.
ம்
அதுவும் ஒரு முக்கியமாக சொல்லிக்கொள்கிறோம். இப்போ நீங்கள் ஏர்போர்ட் அதே மாதிரி இலங்கைக்கு வந்து நீங்கள் சுற்றுலா போகிறீங்களா இருந்தால் கூட உங்களுக்கு அண்ணா வந்து பெஸ்ட்டாக வந்து குறைஞ்ச ரேட்டுலேயும் அதே மாதிரி நல்ல பாதுகாப்பாகவும்
ம் நல்ல அனுபவமுள்ள டிரைவர்ஸாகவும் நாங்கள் அனுப்புவோம்.
அனுப்புவோம். அது உங்களுக்கு நல்ல ஒரு உகந்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவோம் என்ன சொல்லிக்கொள்கிறோம்.
கட்டாயம்
சரி, இப்போ நாங்கள் எங்களோட பயணம் எப்படி இருக்குன்றதை அப்படியே காட்டி கொண்டு போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா இப்படியே நாங்கள் முருகண்டி பிள்ளையார் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம்.
கட்டாயம்.
இப்போ நாங்கள் வணங்கிட்டு போவோம் உண்டு. பாருங்க எப்படி இருக்குண்டு. எல்லாரும் இப்போ வெளிநாட்டுக்கு போகிறோன்னாலும் சரி எல்லாரும் வணங்கிட்டு தான் போவோம்.
இப்போ நான் கோயிலில் கும்பிட்டுட்டு வலிக்கிற போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த வானத்தெலாம் போக போகிறோம். இந்த வானத்தை உங்களுக்கு சுற்றி காட்டுறோம்.
கேடிஹெச்
கேடிஹெச்.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஃபேமிலியாக போகிறோம் என்ன. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போகிறோம். நீங்கள் யாராவது இப்போ ஓகே, நாங்களும் அண்ணாண்ட ஃபேமிலியும் வந்து போகிறோம்.
நாங்களும் அண்ணாண்ட ஃபேமிலி, ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து போகிறோம்.
இப்போ நீங்கள் யாராவது போகிறீங்களா இருந்தால் கண்டாக்ட் நம்பர் தாரோம் என்ன.
ஏர்போர்ட்லேருந்தும் போகிறதுக்கு சரி, இப்படி டூர் எங்கேயும் போகிறனாலும் சரி, நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
ம் ம் ம்
அதோட இதோட எங்களுக்கு இது வந்து எங்களுக்கு ஒரு புதிய ஒரு இதாக நாங்கள் தொடங்கி இருக்கிறோம்.
ம் ம் ஒரு பயணமா?
என்ன
ம்
நீங்கள் எல்லாரும் கட்டாயம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ம் ஓகே, வாங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வாகனத்தை காட்டுறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா வாகனத்தின் இன்டீரியர் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து டபுள் சைட்டும் வந்து டோர் இருக்குது. அப்போ அவசரத்துக்கு வந்து நாங்கள் அங்கெல்லாம் அதே மாதிரி ஏறக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்ல வளமாக உள்ளுக்கு இருக்குது. பார்த்தா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அப்படியே வாகனத்தின் உள்பகுதியை அப்படியே காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வலிக்கிறோம். இப்போ நாங்கள் முருகண்டி பிள்ளையார் ஆலயத்துலேருந்து வலிக்கிறோம். இப்படியே நாங்கள் நுவரெலியா நோக்கி தான் நாங்கள் போக போகிறோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வாகனத்தில் ஏறுறோம். இப்படி நாங்கள் பயணத்தை தொடங்குறோம். எவ்வளோ தூரம் வந்துக்கிட்ட வருது
இங்கேருந்து 320 கிலோமீட்டர் கிட்ட வருது நுவரெலியா.
நுவரெலியாக்கண்ணே? ஓகே, இப்போ நான் நுவரெலியா நோக்கி தான் பயணத்தை தொடங்கி இருக்கிறோம்.
ம்
முக்கியமாக இந்த kilinochchi பகுதி அப்படியே உங்களுக்கு காட்டிக்கொண்டு அப்படி இந்த பயணம் எப்படி இருக்குன்றதை அப்படி காட்டிக்கொண்டு போகிறோம் உங்களுக்கு.
ம்
இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மதியம் 11:30 அப்படியே வலிக்கிட்டு இருக்கிறோம். என்ன 11:30க்கு வலிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
இப்போ எங்கெங்க என்ன மாதிரியான பயணங்கள்லாம் இப்போ அண்ணா செய்து கொடுக்குறீங்க?
இப்போ என்னண்டா டூர் பேக்கேஜ் மாதிரி இருக்குது.
ம்
இப்போ ஒரு அவன் எந்தெந்த இடத்துக்கு போப்போம் இணைத்து நான் டூருன்னு சொல்லிச்சுனேன்டா அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
ம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
மற்றது ஏர்போர்ட்டு பிக்கப் ட்ராப்பிங் எல்லாமே செஞ்சு கொடுக்கலாம்.
ஓகே, பிக்கப் ட்ராப்பிங் எல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி.
மற்றது பெஸ்ட்டான ப்ரைஸில். மற்றது உண்மையை சொல்ல போனால் அனுபவம் வாய்ந்த டிரைவரை கொண்டு தான் நாங்கள் வாகனத்தை கொடுப்போம்.
ம் ஓகே.
அனுபவம் இல்லாத ஆக்க புதுப்படியெல்லாம் கொடுக்க மாட்டோம்.
ம் இப்போ அதுதான் தேவை.
அதை பற்றி கவலைப்படவும் தேவையில்லை. மற்றது பாதுகாப்பு தான் கட்டாயம் முக்கியம்.
ஏன்னா பாதுகாப்பு தான் தேவை, முக்கியமாக தேவை.
மற்ற எங்களோட வெஹிக்கிள்ஸ் முழுக்க கேடிஹெச்சும் கை ரூபமாக தான் இருக்கும்.
ம்
டோல்ஃபின் நாங்கள் பாவிக்கிறதில்ல.
ஓகே.
மற்றது ஃபுல் டைம் ஏசி ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கும். சௌரியமான பயணத்துக்கு அது கட்டாயம் தேவைதானே.
ம் அப்போ இந்த அப்படியான பயணத்தை நாங்கள் போகலாம்.
மற்றது அவ எந்தெந்த இடத்துல நிற்கணும் அது எல்லாம் சொன்னால் எங்களோட டிரைவர் அடுத்து ஜலிக்காம நிப்பாட்டி கூட்டி கொண்டு போவின்னு
ஓகே, காட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ போகிற இடத்துல ஒரு கடை ஒன்று இருந்தால் கூட அங்கே நிப்பாட்டோன்னா நிப்பாட்டி வரதா.
நிப்பாட்டி. ஓ ஓகே, அதுக்கேற்ற மாதிரி பயண ஒழுங்குகள் எல்லாம் செஞ்சிடலாம்.
ஓகே. ம் இப்போ நாங்கள் முருகண்டியிலிருந்து கொக்காவில கடந்து போய் கொண்டிருக்கிறோம். எங்களோட பயணம் பார்த்தீங்கன்னா நுவரெலியா நோக்கி தான் போய் கொண்டிருக்குது.
நாங்கள் இன்னைக்கு காலமாக தான் பிளான் பண்ணி போகிறோம். என்ன
ஓ, இந்த பயணம் என்ன அது இப்படி யோசிக்கல, இப்படி காலமாக வலிக்கலாமன்ட்டு.
சும்மா என்ன விட்டு வந்தால் அப்புறம் அப்படி வலிக்கிட்டு கொண்டு போகிறோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் அண்ணா விட்ட வந்துட்டு திடீரென்று ஒரு பயணத்தில் நாங்கள்
திடீர்னு பிளான் பண்ணி போகிறோம். ஏன்னா இப்போவே எங்களோட பயணத்தில் இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு சாப்பாடுகள். சாப்பாடு சங்கம் ஏன்னா போகிறது ஃபுல்லாகவே சாப்பாட்டுக்காண்டி தான் போகிறீங்க கூடாது.
ஸோ அந்த இவருக்கு வேணுமா டிபிடி வேணாம்.
டிபி டிபி அக்காட மகன் பக்கத்தில் இருக்கிற.
இங்கே இருக்கிற
ஓகே, இப்படியே பார்த்தீங்கன்னா எங்களோட பயணத்தில் உங்களை காட்டி கொண்டு போகிறோம். வேணா ஏசியை நிப்பாட்டி வரோம் சங்கவிக்கு.
ஓகே
குளிர் கூடவா இல்லையோ?
கூட தான் இருக்கு. நாங்கள் லோவில் அம்பிட்டு
என்ன காட்டி கொண்டு போயினோம்டா?
போலீஸ் நிற்கிறாங்க, சிலவா போங்க.
அதுதான் பார்த்தீங்கன்னா உனக்கு பொலிஸ் நிற்கிறாங்களா? ஏன்னாடா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மீட்டர் கன் இருக்கு தானே, அது கொஞ்சம் கூட பாவிக்கணும். இப்போ நீங்கள் இதில் போறீங்கன்னா கூட கவனமாக போங்க. இங்கே பாருங்க நிற்கிறாங்க, 70 80க்கெல்லாம் தாண்டி போயிடுறாங்க. இங்கே சைட்டில் நிற்கிறாங்கன்னு அடிக்கிறாங்க, எழுதுறாங்க. இந்த தடக்குள்ள வேண்டிட்டாங்க உடக்கு எல்லாரும்.
என்ன அதை கொஞ்சம் பார்த்து போகணுமே. நான் ஏனே இல்லை போய்க்க
கட்டாயம். ஏன்னா என்ன இப்போ 70 72 போனாலும் வெளியிடுவாங்க.
ம் வெளியிடுவாங்க, அதான் பிரச்சனை.
அதான் இப்போ வாகனத்தில் நம்பர்லேருந்து டிரைவர்கிட்ட ஃபோட்டோலேருந்து எல்லாமே வரும்.
எல்லாமே வெறும் அதுக்கேற்ற மாதிரி கவனமா பாதுகாப்பா போகணும். இப்போ நாங்கள் மாங்குளத்துக்கு வந்துட்டோம். மாங்குளத்தடியில இருந்து அப்படியே போறோம். பாத்தீங்கன்னா அதுல ஒரு சாப்பாடு கடை இருக்கு. அந்த சாப்பாடு கடை பூட்டு என்னண்டைக்கு அந்த அம்மாச்சி சாப்பாடு கடை பூட்டு. அப்ப நாங்க எப்படி கடந்து போறோம். உங்களுக்கு நான் முதல் காட்டாத இடங்களை தான் கூட காட்டுவேன். ஏன்னா இப்போ நாங்கள் நுவரெலியா போறதால என்னென்ன வித்தியாசமான இடங்கள், அழகான இடங்களை சாப்பாடு கடையில அப்படியே காட்டி கொண்டு போறோம். இப்படியே நாங்கள் ஒரு சாப்பாடு கடைக்கு வந்திருக்கிறோம். போற வழியிலே பார்த்தீங்கன்னா அமிர்தம் உணவு. இப்போ நாங்கள் கனகராயன் குளத்துக்கு வந்துட்டோம். வேணா கனகராயன் குளத்துல இப்போ நாங்கள் சாப்பிட வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடு சாப்பிட்டு போவோம்ண்டு பார்ப்போம். என்ன மாதிரியான சாப்பாடுகள் இருக்குது, எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னா பார்க்கலாம். இப்போ நாங்கள் சாப்பிட வந்துக்கிறோம். என்ன அமிர்தம் என்ற ஒரு உணவகத்தில் சாப்பிட வந்துக்கிறோம். சாப்பாடு வந்துட்டு மரக்கறி சாப்பாடு எடுத்துக்கிறோம். காட்டுறோம் உங்களுக்கு. சோறு, பருப்பு, அதே மாதிரி உருளைக்கிழங்கு வெள்ளைக்கறி, அதே மாதிரி உருளைக்கிழங்கு ஒரு பிரட்டல் மாதிரி, அதே மாதிரி இது நான் வெங்காய சம்பலா அப்படி ஒன்று வந்திருக்கு.
அப்பளம் ஒன்றும் தெரியல.
அப்பளம் இல்லையா? என்ன மாதிரி இருக்குது சாப்பாடு? ஓகேயா இருக்குது.
விலை பார்த்தீங்கன்னா
விலை பார்த்தீங்கன்னா என்ன விலை?
380.
380 ரூபா சாப்பாடு. பார்த்தீங்கன்னா இப்படியே சாப்பிட்டோம். இப்போ நாங்கள் அப்படியே வெளிக்கிட போகிறோம்.
ஜோக்கெட்டும் வாங்கி கொண்டு போகிறோம்.
ஜோக்கெட் என் குழந்தை பிள்ளையே, சங்கர் குழந்தை பிள்ளையா?
ஓ, இந்த குழந்தை பிள்ளைக்கு வாங்கினதை அதை பார்த்து நானும் வாங்கினேன்.
ஓகே வாங்க, அப்படியே நாங்கள் போகலாம். சாப்பிட்டு போய் கொண்டிருக்கிறோம். போய்க்க பாருங்க, ட்ரெயினோட ஒரு பயணம். என்ன ஜாலவி போதோ பார்த்தீங்கன்னா ஜாலவி ஓடாங்க கிடக்கு. அங்கே பாருங்க அப்படி இருக்குண்டு. இப்படியே அங்கால ட்ரெயின் போவோம், நாங்கள் இங்கால ஏனையில் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம்.
உங்களுக்கு.
ட்ரெயினோட சேர்ந்தங்கட பயணம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மதவாச்சி தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க இந்த சீனரி எவ்வளவு அழகா இருக்குன்னு. இப்போ நாங்கள் இப்படியே அனுராதபுரத்துக்கு தான் போகிறோம். முக்கியமாக அனுராதபுரம் டவுனுக்கு போக மாட்டோம். இப்படியே நாங்கள் நுவரெலியாவுக்கு போகிறதால டவுனுக்கு போகாமல் போகிற பாதையால் போவோம். என்ன தம்புள்ள போட்டு போக போகிறோம்.
தம்புல
இந்த ரோட்டை பாருங்க அவ்வளோ அழகா இருக்கு. இந்த பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. ஃபுல்லாக இங்கெல்லாம் வயலு எல்லாம் கூட செய்யணும். எங்கே பார்த்தாலும் போலீஸ் மக்களே, டிராஃபிக் போலீஸாக தான் இருக்குதுங்க.
போகிற வழியில உங்களுக்கு அந்த அழகான மலையிலையும் காட்டிக்கொண்டு போகிறோம். இப்போ நாங்கள் தம்புள்ள போகிற வீதியெல்லாம் போகிறோம். என்ன பாருங்க, பார்த்தீங்கன்னா இதில் திருகோணமலை 91 கிலோமீட்டர். அதே மாதிரி பாருங்க, இந்த டவுனை பாருங்க. என்ன டவுன் இது?
மிகிந்தலை டவுன்.
இது மிகிந்தலை டவுன். இந்த மிகிந்தலை சந்திக்கு வந்துட்டோம். அப்படியே பாருங்க, அங்கே மலைத்தொடர் இருக்கு. மலைத்தொடர் மேலேயும் பார்த்தீங்கன்னா புத்த கோயில் இருக்குது, விகாரை இருக்குது. அந்த வடிவு தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதால உங்களுக்கு காட்டுவோம்னு யோசிக்கிறேன். நாங்கள் அனுராதபுரம் டவுனுக்கு போகாமல் போகிறோம் இந்த இடத்தால. இது ஒரு புராதன இடம்னு சொல்லலாம். எப்படி வடிவா இருக்கு பாத்தீங்கன்னா சங்கவி நித்திர ஓடுறா.
எப்படி படுத்திருந்தா நித்திர விடுறது.
என்ன நேரமா சங்கவி பாத்தீங்கன்னா சைலண்ட் ஆகாரா.
இங்க பாருங்க, ஒரு பழைய கட்டிடம் கொண்டு வருது.
இங்க பாருங்க, மீந்தலை பழைய புராதன விகாரைகள் இருக்கு. நிறைய மக்கள் வந்திருக்கிறாங்க இந்த இடத்துல. இந்தா கடைகள் நிறைய போட்டிருக்கிறோம். பாத்தீங்கன்னா நாங்க இப்ப நுவரெலியாக்கு போறதுக்கு சரியா இரவு நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏனெண்டா இப்போ நாங்கள் எல்லா இடங்கள்லையும் கூடுதலாக நின்று நின்று தான் போகிறோம். மற்றது ஆறுதலாக தான் போகிறோம். அப்போ அதனால இரவு நேரம் ஆகும். எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் போலீஸை தான் நாங்கள் கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு ரோட்டில். சிங்கள இடங்கள்லேயும் அதிகமான டிராஃபிக் போலீஸ் நிற்கிறோம். நான் நினைக்கிறத பார்த்தீங்கன்னா எங்களோட Tamil இடங்கள்லாம் நிற்கிறோம்டா இல்லை, இங்கேயும் அதிகமாக இருக்குது. இப்போ போய் வர்றாக்கள் கொஞ்சம் அவதானமாக போங்க, வேகங்களை கட்டுப்படுத்தி போங்க. அப்போ போகிற இடங்கள்ல கடைகள் அது எல்லாத்தையும் காட்டி கொண்டு போகிறோம். இப்போ நாங்கள் ஒரு சீக்கிரட்டான இடத்துக்கு வந்துக்கிறோம். என்ன
பாத்தீங்கன்னா இப்படி ஒரு வடிவான இடத்தை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க.
ஒரு நல்ல ஒரு இடம் பார்த்தீங்கன்னா அண்ணா தான் இந்த இடத்துல ஒன்று நிப்பாட்டி. ஏனண்டா இந்த இடத்துல ஒரு ரெசார்ட் ஒன்று இருக்குது, ஒரு அழகான சீனரி. நீங்க யோசிக்க மாட்டீங்க.
அதோட பாத்தீங்கன்னா இந்த வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டா எங்களுக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
என்ன நாங்கள் கேமரா மாத்திட்டோம்.
நாங்க வந்து மாத்திட்டோம்.
உங்களோட வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ இந்த ரெசார்ட் எப்படி இருக்குன்னு காட்டுறேன், சரியோ? லேக்கோட இருக்குது. இப்படி இந்த வியூ பாயிண்ட் பாருங்க, ஜூஸ் அதே மாதிரி எல்லாமே விற்பனை செய்யணும்.
மலையோட சீனார்
பாருங்க, அப்படி மலையோட சேர்ந்து எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த வியூ. இந்தா
தாமரையும் இருக்கு.
இங்க பாருங்க, அப்படி கீழே அப்படி லேக்கோட சேர்ந்து இந்த ரெஸ்டாரண்ட் இருக்கு. இதுல வந்து நீங்க போட்டிங்கும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, நிறைய மக்கள் வந்திருக்கிறான், சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான்.
பாத்தீங்கன்னா நிறைய தாமரை பூ எல்லாம் இருக்கு. பட் அவர் வந்து அந்த காதலிக்காக ஒரு தாமரை பூ இதில் போய் படுத்துக்கணும்.
காதலியோ மனைவி, காதல் மனைவி.
ஓ காதலி பறிச்சுட்டாங்க.
நிறைய மீன் நிற்கிது பார்த்தீங்களா? இந்த நிறைய மீனுகள்லாம் நிற்கிது.
சாப்பிட்ற மீன்
ஓ பாருங்க, அப்படி நான் உங்களுக்கு அந்த பக்கம் வியூவை காட்டுறேன். இதோட மரத்துக்கு கீழே தான் இந்த ரிசோர்ட் இருக்குது. நல்லா இருக்கு பார்க்க. அப்போ இந்த மரத்துக்கு கீழே இருந்து நாங்கள் இதெல்லாம் குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படி இங்க இறங்கியும் போகலாம் அங்கால. அதே மாதிரி இதுல போட் சஃபாரியும் இருக்குது. லேக் மவுண்ட் பார்த்தீங்கன்னா போட் சஃபாரி. இதுக்குள்ள இப்படி நடந்து போற மாதிரி தான் செஞ்சிருக்கணும். இது வந்து ஒரு சீக்ரெட்டான இடம். சரி, எப்படி இருக்குண்டு? ஆ
அது வந்து மலையை சுத்தி காட்டுங்க.
ஓ, இந்த மலையை சுத்தி காட்டி நான் நினைக்கிறேன். நல்லா இருக்கு, நான் பிடிச்சிருக்கேன் இந்த இடம். ஏன்னா வடிவா இருக்கு, செமையா இருக்கு.
வடிவா இருக்கு.
இங்க பாருங்க, இதுல இருந்து நாங்கள் பர்த்டே கொண்டாட்டங்கள் கொண்டாடக்கூடிய மாதிரி இதுல செட் பண்ணிருக்கணும். இங்க வியூவை பாருங்க, வியூ தான் இதுக்கு வேற லெவல்.
பெரிய பெரிய மீன் எல்லாம் இருக்கு.
ஏன்னா மிதக்குது, இது மிதக்குற.
இது மாதிரி கிடக்கு. அதுதான் சொல்றேன்.
இது பாத்தீங்கன்னா மிதக்கும் பாலம். இங்க பாருங்க, மீன்கள் அதெல்லாம் நிக்குது, தாவரங்கள், தாமரைகள். இப்படி ஒரு இடத்தை இது நான் ரெண்டாம் தடவை பாக்குறேன். நான் நினைக்கிறேன் இப்படி இந்த சிகிரியாக்கு பார்த்ததுக்கு பிறகு இப்படி ஒரு இடம் என்ன.
ஏன் நல்லா இருக்கு. நீங்களும் வந்து வந்து என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க வந்து. இந்த இடத்துக்கு வந்ததுக்கான காரணம் நாங்க ஜூஸ் குடிக்க தான் வந்து நாங்க என்ன வாங்க ஜூஸை குடிச்சிட்டு நாங்கள் நேரத்துக்கு போகணும் நுவரெலியாக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா சாப்பிடணும். அதே மாதிரி இங்கே பிள்ளையார் ஆலயம் இருக்கு. பார்த்தீங்கன்னா பிள்ளையாரம் வந்து வழிபடணும். ஏற்கனவே சொல்லிக்கிறேன் நானே. இங்க பாருங்க பிள்ளையார் ஆலயம் இருக்கு. singhala மக்களும் பிள்ளையார வழிபடுவினம். பார்த்தீங்கன்னா அங்கால சரஸ்வதி எல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க அப்படியே சாப்பாட்டு கடை. இப்படி எங்கால பாருங்க, எங்காலே வந்து நின்று பார்க்கக்கூடிய மாதிரி வியூ பாயிண்ட் இருக்கு. இந்தா எப்படி வடிவேன.
நிறைய பேர் இதில் நின்று டீ குடிக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா நின்று டீ எல்லாம் அதில் குடிச்சு கொண்டிருக்கணும். அங்கால நின்று செம்ம இடம் தான்.
இதில் வந்து மண் சட்டி வாங்க.
இந்த மண் சட்டி பானைகள் அதுகள் எல்லாம் வச்சிருக்கேன். உண்மையிலேயே நல்ல ஒரு எழில் கொஞ்சம் இடம்னு சொல்லலாம் இந்த இடம்.
அது மண் கூசாண்டு வச்சிருக்கேன். இங்கே வாங்க.
மண் கூசாதான் நீங்க வந்து தண்ணி அதில் வச்சுக்கிறேன் என்ன
ஓ நான் தேவைன்னா தண்ணி வந்து குடிக்கலாம். நல்லா குளிர்மையா இருக்கு.
குடிக்கலாம்.
தொடவே நல்லா குளிர்மையா இருக்கு.
ஓ செம குளிர் மேன இந்த
வெளியில பார்த்தீங்கன்னா சரியான வெயில். ஆனால் இதில் நல்லா குளிர்மை.
வெளியில அங்கால வெயில். அதே மாதிரி இப்படியே எஞ்சால வந்தோம்னா இயற்கையோட அப்படி இருந்து நாங்கள் டீ அல்லது ஜூஸ்கள் குடிக்கலாம்.
இந்த இடம் வந்து நல்லா பிடிச்சிருக்கு. அந்த மரங்கள் நல்லா இருக்கு.
நல்ல இடம் வேணா. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரத்தால தான் ஃபுல்லாகவே கவர் ஆயிருக்கு இயற்கையோட. கீரை டொவி மில்க் டொவிட.
கிளி
ஆ
கொள் தேங்காய் பால்
அப்படியா? மேக்க மொக்கட்டாய்க்காமா பொல் டொபி அத தேங்காய் டொபியா?
கொள் தொப்பி.
மில்க் டோவி,
தேங்காய் பால்
தேங்காய் பால் டோவி, பொல் மில்க் டோவி, பொல்கிரி டோவி, பொல்கிரி டோவி. லெமன் ஜூஸ் தான் வருது. Thank you. Lemon juice வந்துட்டு. ஆனால் இப்படியான இடத்துல வந்து இந்த லெமன் ஜூஸ் முக்கியமாக குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கு. ஏனெண்டா இந்த லெமன் ஜூஸுக்குள்ள பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, மிளகுத்தூள், முக்கியமாக சொன்னால் இந்த லெமன் ஜூஸுக்கு மிளகு தூள் எல்லாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக தருவினா. அது மாதிரி ஜூஸுக்கு கொஞ்சம் உப்பும் போடுவீங்கன்னா அப்போ நல்லா இருக்கும் டேஸ்ட் வந்து. என்ன நல்லா இருக்கும் அண்ணா? எப்படி சங்கவி, நல்லா இருக்கா? நிறைய 200 ரூபாய்க்கு வந்து நிறைய தருவினா. அதுவும் இந்த சாரி இது 100 ரூபா என்ன?
100 ரூபா.
100 ரூபா. சாரி மாறி சொல்லிட்டேன், இது வந்து 100 ரூபா. 100 ரூபாய்க்கு வந்து ஜூஸ் வந்து குடிக்கணும், நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா போட்டமிலன் ஐஸ்கிரீம் வந்து இங்கே வந்து எடுத்துருக்கிறோம். இதுக்கு வந்து ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டு தெரியும் என்ன?
200 ரூபா.
200 ரூபா இந்த ஐஸ்கிரீம். வடிவான மீன்கள் நிற்கிது பாருங்க மக்கள். இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கிளிறு வகையான மீன்கள், ஜப்பான் மீன்கள், இந்த தோகை உள்ள கிளிறுகள்லாம் நிற்கிது. வந்தா பிடிச்சி கூட மீன் தொட்டி கவலாகுங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா ஜூஸ் எல்லாம் குடிச்சு ஒன்று வலிக்கிட்டோம் என்ன. இப்படியே நாங்கள் பார்த்தீங்கன்னா நுவரெலியாக்குங்கிற பயணத்தை தொடங்கிட்டோம். இந்த வீதியில ஃபுல்லாவே மட்பாண்ட கடைகள், அதே மாதிரி ஜூஸ் கடைகள் இருக்கும். இப்படி போற வழியில குடிச்சு கொண்டு போவாங்க. இளநீ எல்லாம் பிட் பண்ண செய்யணும் இந்த கடையில பாருங்க, இளநீ அது மற்றது இந்த வீதியே ஒரு இயற்கையா தான் இருக்கு. நீங்க போக மட்டும் ஃபுல்லா மரங்களாவே இருக்கும். அதெல்லாம் நீங்க பார்த்து கொண்டு போக நல்லா இருக்கும். வாங்க அப்படியே பயணத்தோட நாங்கள் போவோம். இருக்கிற மரத்தின் வடிவை பாருங்க, அப்படியே பூத்து குலுங்குது அப்படியே மரங்களா. இங்க பாருங்க, டான்ஸ் பண்ணிக்கொண்டு நானும் தான் மரத்தை தான் உண்மையிலே வீடியோ எடுக்க வலிக்கிட்டேன். பார்த்தேன் வானத்துல இருந்து எல்லாரும் காய் காட்டினோம். பாத்தீங்களா, இங்க எங்கட வானத்துக்கு இருந்து ஒரு ஆள் காய் காட்டுறார், கத்துறார். இப்ப பாத்தீங்கன்னா நாங்க கெக்கிராவுக்கு வந்துட்டோம். கெக்கிராவை டவுனுக்குள்ள நிக்கிறோம் பாருங்க. ஃபுல்லா வந்து அலங்கரிச்சிருக்கு இந்த நகரத்தை பாருங்க. இப்படியே பாருங்க இந்த இடத்தின் அழகா பாருங்க. ஃபுல்லா இந்த வயலும் அங்கால பாத்தீங்கன்னா மலை தான் இருக்குது. இந்த பாத்தீங்கன்னா கூடுதலா வயல் தான் செய்யணும். இப்படி நாங்க போற இடங்கள்ல வந்து அழகான இடங்களை தான் பார்த்து கொண்டு போறோம். இப்பவே நாங்கள் மலைகளை பார்க்க தொடங்கிட்டோம். தம்புள்ளைக்கு கிட்ட தான் போய் கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, தம்புள்ள வந்து 7 கிலோமீட்டர், அது மாதிரி கண்டி 81 கிலோமீட்டர் வந்து காட்டுது.
பாருங்க, எல்லாம் கொடி பிடிச்சு கொண்டு போறாங்க. நினைக்கிறேன் ஏதோ ஸ்கூல் ஃபங்க்ஷனுகள் போடாது. மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப நாங்கள் தம்புள்ளையில வந்து ஒரு கடைக்கு வந்திருக்கிறோம். போகிற வழியில நிறைய இடங்கள்ல நின்று கொண்டு போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆறுதலாக சுற்றி கொண்டு போகிறோம்னு சொல்லலாம். வாங்க கடையில் போய் அதாவது பிளெயின் குடிச்சிட்டு போவோம். முன்னும் கடையில் பேக்கரி ஐட்டம் இருக்குது, பானைகள், பனசுகள், அது மாதிரி சாப்பாடுகள் எல்லாம் இருக்குது. பொஃபையும் கொடுக்கணும், நம்ம பொஃபே சாப்பாடும் இருக்குது. ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் உண்டு. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து கேக்குகள் பண்ணி கொண்டு போகிறோம். அதுவும் இந்த கேக்
அது 200 ரூபா. அதே மாதிரி நிறைய பலகாரம் இல்லாமல் இருக்கு.
இந்த கேக் 200 ரூபா. பலாயிரமாக ஸ்வீட்டுகள் மாதிரி என்ன பிஸ்கெட்டுகள்,
அதே மாதிரி இப்படி நிறைய வச்சுக்கணும் பாருங்க.
இப்போ டோனட் எல்லாம் இருக்குது. இது 200 ரூபா. 200 ரூபா கொஞ்சம் விலை கூட தான் இருந்தாலும் பரவாயில்ல.
200 ரூபா. ஆனால் கொஞ்சம்
சங்கவி கேக் வேண்டாம் வந்து கடைசியாக பில் போடுறாங்க. எவ்வளோ நேரம் சங்கவி? எவ்வளோ டைம்?
பில்லே வேணாம், கொஞ்சம் காசு தான் வாங்கணும்.
ஏன்னா பில் போடுற பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் போயிடுச்சு. என்ன எப்படி கேக் நல்லாக்கா? சரி ஓகே வாங்க போக முடியும். கேக் பரவாயில்ல, என்ன நல்லா இருக்கு. தம்புள்ள கேக். இப்போ நாங்கள் தம்புள்ள டவுனுக்கு வந்துட்டோம் பாருங்க. முக்கியமாக சொல்ல போனால் இதுல இருந்து மாத்தளை 48 கிலோமீட்டர் காட்டுது. இப்படி நாங்கள் நேராக போய் கொண்டிருக்கிறோம் தம்புள்ள நகரத்தால.
In 200 meters, at the roundabout, continue straight onto Kandy Road, Kandy, Jaffna Highway.
பார்த்தீங்கன்னா இதுதான் தம்புள்ள சந்தி, மணிக்கூட்டு கோபுரம். சரியா நாங்கள் 5 மணிக்கு வந்துக்கிறோம் இந்த இடத்துக்கு. என்ன இருண்டுட்டு அதுதான் உண்டு. நாங்கள் நுரலியா போயிலும் போடாது. நிறைய கடைகள் இருக்கு பாருங்க. சைடில் ஃபுல்லாகவே நிறைய உடுப்பு கடைகள், நடபாத கடைகள் நிறைய போட்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தம்புள்ள தங்க கோயிலுக்கு முன்னாலாம் போகிறோம். கோல்டன் டெம்பிள்னு சொல்லிவிடும். இதுல இருக்கிற புத்தரும் பார்த்தீங்கன்னா தங்க புத்தர்னு சொல்லிவிடும். இங்க பாருங்க. இப்படியே இந்த கோயிலுக்கு பக்கத்துல சைவ வழிபாடும் இருக்குது. முக்கியமாக அதிலே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படியே நாங்கள் இந்த வீதியால போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பக்கம் நல்ல அழகான மரங்கள் இருக்குது. நல்ல ஒரு அழகான இடத்துக்குள்ளால நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.
அதுவும் பெரிய பெரிய மரங்கள ஃபுல்லாவே இந்த இடத்துக்கு சூரிய ஒளியே வரையில்லாத அளவுக்கு மரங்களா இருக்கு.
பெரிய பெரிய பெரிய
இப்போ நான் தம்புள்ள குள்ளாட போற ரோட்டுக்கு இது கண்டி போற வீதி, அது இந்த வீதியாலாம் போறோம்.
சந்திலாண்டை விட்டோமா?
இது ஒரு அம்மாச்சியும் வருது இல்ல.
பாத்தீங்கன்னா இப்ப நாங்கள் போறது மாத்தளைக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். தம்புள்ளையில இருந்து இந்த இடத்தை பாருங்க, சுத்தி வர வந்து வயல்வெளி, அதே மாதிரி இந்த மரங்கள், இந்த வீதி வந்து ஒரு வித்தியாசமான அழகு. அப்படியே மேலே மலையெல்லாம் தெரியுது பாருங்க அப்படியே. பாருங்க அப்படியே மலையோட நல்ல பெரிய பெரிய மரங்கள் பாருங்க. எல்லா இடத்துலயும் பொழுசா மக்களே, பார்த்து பத்திரமா போகணும் மக்களே. அதுதான் இங்க இருக்கிற நிலைமை. இப்ப நாங்கள் மாத்தளையை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. நேரம் சரியாக 6 மணி. 6 மணியாக தான் இப்ப போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் பலப்பத்தலாவ மாத்தளை. அது மாத்தளை நகரம் தான் நினைக்கிறேன். இப்ப நேரம் சரியா
அக்குரன் அக்குரன்
அக்குரணையா, அக்குரணைக்கு தான் வந்திருக்கிறோம் போட. இல்ல பலப்பத்தலாவான்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வந்துக்கிறோம். அக்குறை நிமித்தம் நினைக்கிறேன். இப்ப நாங்க போய் கொண்டிருக்கிறோம். சரி 6 மணிக்கு மேலே ஆயிட்டு இப்படி பின்பக்க வியூவை காட்டுறோம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாவே மேலே அதே மாதிரி இப்ப வயல் போயிட்டு, நான் அந்த வீடியோ எடுத்து அங்கால திருப்புறக்குள்ள பாத்தீங்கன்னா வயல் போயிட்டு அப்படி இந்த மலையோட சேர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த தம்புள்ள கழிஞ்சு மாத்தளை கழிஞ்சு இங்க பாருங்க, அப்படியே நல்ல ஒரு இயற்கை அழகுன்னு சொல்லலாம் இந்த இடங்கள்.
உங்களோட தண்ணி ஊற்றுற கடை.
இப்ப நாங்கள் மாத்தளை டவுனுக்கு இப்ப தான் வந்திருக்கிறோம். சரியா நாங்கள் வந்திருக்கிறது இப்ப 6:20க்கு வந்திருக்கிறோம் இந்த இடத்துக்கு. சரியான டிராஃபிக்காகவும் இருக்குது பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் அக்குரணைக்கு தான் வந்திருக்கிறோம். அக்குரணை நகரத்தால கண்டிக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்ப அக்குரணை டவுனுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம். நீண்ட ஒரு டவுனுன்னு சொல்லலாம். இப்ப நான் நினைத்தேன் பாத்தீங்கன்னா குறுகிய நேரம் தான் இந்த டவுனை பார்ப்போம்னு பார்த்தால் ஒரு நீண்ட தூரம் மட்டும் இந்த டவுனை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, அப்படி சுத்தி வர நிறைய கடைகள் இருக்குது. சாப்பாட்டு கடைகள், தெருவோர உணவு கடைகள்னு சொல்லி நிறைய கடைகளை பார்த்து கொண்டு கூடிய மாதிரி இருக்கு. இப்ப நாங்கள் எங்க வந்திருக்கிறோம்டா, கண்டி பிரதனியாக்கு வந்திருக்கிறோம், சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிறோம்.
எல்லாரும் யோசிக்க வேணும், என்னடா இது போறது சாப்பிடுறது மாத்திராக்கு.
கிடக்கு என்ன பயணம் அப்படித்தாங்கடா காலம் மணிமினிலேருந்து இப்ப பிரதனியாக்கு வந்துட்டோம். இருண்டுடுது பாத்தீங்கன்னா சரியா 8 மணி. 8 மணிக்கு வந்திருக்கிறோம் பிரதனியா. கண்டியை தாண்டி பிரதனியாக்கு வந்துட்டோம். இப்படி நான் நூறிலியாக போய் கொண்டிருக்கிறோம். இப்படியே இங்க ஒரு உணவு கடை இருக்கு, தெரியல ஃபர்ஸ்ட் டைம் வராம எப்படி இருக்கு பார்ப்போம். கொத்து போடி நம்ம கொத்து ரைஸ் பாத்தீங்கன்னா சாப்பாடு வந்து கொத்து ரொட்டி, அதே மாதிரி ஃப்ரைட் ரைஸ். கொத்து ரொட்டி வந்து முடிஞ்சுது, ஃப்ரைட் ரைஸ் தான் இருக்குன்னு சொல்லிச்சுன்னா பின்ன நாங்கள் முட்டை பராட்டா எடுத்துக்கிறோம். முட்டை பராட்டாவும் அதே மாதிரி பருப்பும் குழம்பும் எடுத்துக்கிறோம். என்ன சங்கவி, அந்த சுட சுட வந்துருக்கேன்.
நல்லா தெரியாது.
இது பிரதனியாக்கு பக்கத்தில் இருக்கிற கடை. இல்லை என்ன அப்படி சாப்பிட்டு இப்படியே பார்த்தீங்கன்னா வலிக்கிறோம். இரவாயிட்டு சரியா நேரம் பார்த்தீங்கன்னா இரவு எத்தனை மணி?
8 மணி.
8 மணி ஆயிட்டு. 8 மணிக்கு மேல 8 என்ன 8:30 ஆயிட்டு. இப்ப இப்படி நாங்கள் வலிக்கிறோமா? ஐயே கொந்தாய், thank you. பார்த்தீங்கன்னா சாப்பாடு நல்லா இருந்துச்சு. சுட சுட ரொட்டி போட்டு வந்துச்சுன்னா இப்படி நாங்கள் இனி வலிக்கிற போகிறோம் பாருங்க. இதான் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இப்படி ஒரு கடை. வாங்க, இப்படி நாங்கள் இனி போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நுவரெலியாக வந்துட்டோம். ஒரு நீண்ட தூர பயணம்னு சொல்லலாம். அதே மாதிரி இரவு நேரம் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறது சரியா 10:30 மணிக்கு இரவு வந்திருக்கிறோம். நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாளைக்கு வித்தியாசமான ஒரு காணொளி. பார்த்தீங்கன்னா எங்களோட பயணத்தை அப்படியே காட்டி கொண்டிருக்கிறோம். இதோட இந்த காணொலி வந்து நான் முடிக்கிறேன். இந்த பயணம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து பயணம் செய்து ஒரு அனுபவத்தை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வேற இடங்களை கடையில் எல்லாம் பார்த்துருந்தோம். அதே மாதிரி நீங்கள் வாரங்களா இருந்தால், இலங்கை வாரங்களா இருந்தால் அதே மாதிரி ஏர்போர்ட் பிக்கப் ட்ராப்பிங் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரீம் டிராவல்ஸை கண்டாக்ட் பண்ணுங்க. என்னோட கண்டாக்ட் நம்பர் தாரேன், நான் அண்ணா நம்பர் தான். ஓகே, அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் வித்தியாசமான சந்திக்கிறேன். நன்றி.